தவளக்குப்பத்தில் வாடகை வீட்டில் பெண்களை வைத்து விபச்சாரம், தம்பதி கைது. தவளக்குப்பத்தில் வாடகை வீட்டில் பெண்களை வைத்து விபச்சார தொழிலை நடத்திய தம்பதியை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். புதுச்சேரி தவளக்குப்பம் காவல்துறை சரகத்திற்குட்பட்ட கொருக்குமேடு சந்திப்பு பகுதியில் ஒரு வீட்டில் விபச்சாரம் நடப்பதாக தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் சண்முக சத்யா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான ஒரு வீட்டுக்குள் அதிரடியாக நுழைந்து போலீசார் சோதனை நடத்திய போது அங்கு விபச்சாரம் நடப்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து அந்த வீட்டில் இருந்த இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு நபரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கோமதி என்பதும், இவர் தனது இரண்டாவது கணவர் ஜான் கென்னடியுடன் சேர்ந்து வாடகைக்கு வீடு எடுத்து இளம் பெண்ணை வைத்து விபச்சார தொழில் செய்து வந்தது தெரியவந்தது. இதையடுத்து கோமதி, ஜான் கென்னடி தம்பதியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட இளம் பெண்ணை மீட்டு பெண்கள் காப்பகத்தில் ஒப்படைத்தனர்.